கேரள மாநிலம் மலப்புரம் மாவட்டம் திருநாவாய் என்ற ஊரில் அமைந்துள்ளது திருநாவாய் நவமுகுந்தன் கோவில். நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றாகவும் திருமங்கையாழ்வார் நம்மாழ்வாரால் பாடல் பெற்ற தலமாகவும் இந்த ஆலயம் போற்றப்படுகிறது. இத்தலத்தில் திருமாலை நினைத்து ஒன்பது யோகிகள் தலம் செய்துள்ளனர். இதனால் இத்தலம் நவயோகி தலம் என்று அழைக்கப்பட்டது. இதுவே காலப்போக்கில் மருவி நாவாய் தலம் என்றாகி தற்போது திருநாவாய் காணப்படுகிறது. கேரளாவின் திரூர் நகரிலிருந்து தெற்கே பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இக்கோவில் அமைந்துள்ளது. பாலக்காடு, குருவாயூர், திருச்சூர் போன்ற முக்கிய நகரங்களில் இருந்து திரூர் செல்வதற்கு பேருந்து வசதி உள்ளது. திரூரிலிருந்து கோவிலுக்கு பேருந்தில் செல்லலாம். மூலவர் நாவாய் முகுந்தன் கால்கள் பாதி உள்ளே பதிந்த நிலையில் அருள் பாலிப்பதால் இங்கே நேர்த்திக்கடன் செல்லும் பக்தர்கள் முட்டி முட்டியிட்டு பிரதட்சணம் செய்வது வழக்கமாக உள்ளது.